விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனிமேதான் ஆட்டமே ஆரம்பமாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். அவங்களுக்கு கடந்த பத்து வருஷங்களா சரியான வாய்ப்புகளே இல்லை. ஏன் வாய்ப்பே எதுவும் கிடைக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த பத்து வருஷமா மிகுந்த போராட்டம், யாருமே உதவி செய்ய மாட்டாங்க, நம்ம கஷ்டப்பட்டாலும் நினைச்சது நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கஷ்டத்திலேயே சோகத்திலே இருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருஷங்கள் எல்லாம் ரொம்ப நல்ல வருஷங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே நல்ல வருஷம் ஆரம்பமாயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னும் நல்ல வருஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல உங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. சும்மா கடந்த காலத்தை நினைச்சு சோர்ந்து போய் உட்காந்துடாதீங்க. அடுத்தடுத்து முயற்சி பண்ணுங்க. முயற்சி திருவினையாக்கும் அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. கடந்த காலத்துல நடந்த கசப்பான சம்பவங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுபவ கல்வி அப்படின்னு மனசுல நினைச்சுக்குங்க. அடுத்தடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. அடுத்து முயற்சி பண்ணி போய்கிட்டே இருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்ல வருஷம். ஸோ கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க, முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா சக்சஸ்ல முடியும். நல்லா படிங்க, வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, சேர்த்து வைங்க, வீடு கட்டுங்க, நல்லா துணையாக தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கான நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ முயற்சியை மட்டும் என்னைக்கும் கைவிட்டுறாதீங்க. நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இனிமே தான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு. இனிமே தான் நீங்க நல்ல வாழ்க்கையை வாழ போறீங்க. சரிங்க, அடுத்தடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.